Voice of Tamil 24.
குறைந்தபட்சம் 10 வருடங்கள் டாப்பில் இருப்பதே பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் trishaவோ கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கும் மேலாக டாப்பில் இருக்கிறார். 96 படத்திற்கு பிறகு மீண்டும் லைம் லைட்டுக்கு வந்த trisha Ponniyin Selvan படத்தில் குந்தவை கதாபாத்திரத்தை ஏற்றிருந்தார். அதற்கு பிறகு விஜயுடன் பல வருடங்கள் கழித்து லியோ படத்தில் நடித்தார். மேலும் கோட் படத்தில் ஒரு பாடலுக்கும் நடனமாடியிருந்தார். trishaவின் நடிப்பில் கடைசியாக விடாமுயற்சி, குட் பேட் அக்லி ஆகிய திரைப்படங்கள் வெளியாகின. 2 படங்களில் விடாமுயற்சி தோல்வியையும் குட் பேட் அக்லி மெகா ஹிட்டையும் பெற்றது. படங்களின் ரிசல்ட்டையும் தாண்டி trishaவின் நடிப்பும் அழகும் பலரையும் கவர்ந்தது. அடுத்ததாக kamalhaasanஉடன் அவர் நடித்திருக்கும் thuglife திரைப்படம் நாளை வெளியாகவிருக்கிறது. இந்த படத்தின் ட்ரெய்லரிலும் கமலுக்கும் trishaவுக்கும் இடையே கெமிஸ்ட்ரி பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகியிருந்தது. மேலும் ரொமான்ஸ் காட்சிகளும் இருந்தன. எனவே படத்தில் அவர்கள் எப்படி நடித்திருப்பார்கள் என்பதை பார்க்க ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிறார்கள். அதேபோல சுகர் பேபி பாடலை trishaவை பாடியிருப்பதும் பலரிடம் வரவேற்பை பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் trishaவின் பெயரில் ஒரு கிராமம் இருக்கும் விஷயம் தெரிய வந்திருக்கிறது. அதாவது லடாக் மாநிலத்தில் இருக்கும் அந்த கிராமத்தின் பெயர் பலகையோடு இருக்கும் வீடியோ ஒன்றை ரசிகர் ஒருவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்திருந்தார். அதனை பார்த்த பலரும் trisha பெயரில் ஒரு கிராமமா என ஆச்சரியத்தில் மூழ்கியிருக்கிறார்கள்.
trisha ma'am, உங்க பேர்ல ஒரு ஊரே இருக்கு. இந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க, ஒரு லைக்கை போடுங்க. இந்த ரூட்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil 24. Like, share and subscribe.